இதான் சுடுதண்ணி கிணத்துக்கு போகிற கடையல் வழியல் எல்லாம் இருக்கு, சாமான் எல்லாம். நாங்கள் இப்போ சுடுதண்ணி கிணத்துக்கு போயிட்டு போகிறோம். இதுதான் சுடுதண்ணி கிணத்துக்கு போகிற வழியல் சாமான்கள். இதுதான் நாங்கள் இப்போ போயிட்டு போகிறோம்.
எடுக்க எடுக்க வழியா. இது வந்து ரிங்கோவில் இருக்கு.
இங்கே வந்து
பார்க்குறாக்கள் வந்து பாருங்க.
நாங்கள் ஒரு 40 பேர் வந்ததில் வந்து பார்த்துட்டு நல்லா ஹோட்டல் இந்த 150 சாமான்லாம் கிடக்காம், 100 ரூபாய்க்கெல்லாம் கிடக்காம் சாமான்.
50 ரூபா,
50 ரூபாய்க்கெல்லாம் கிடக்கான்னா கூப்பிட்றாங்க கடைக்காராக்கெல்லாம்.
வந்து
நல்ல விலை குறவு சாமான் எல்லாம். சுடன் இந்த அடிக்க போல நம்ம வாங்கினாங்க இன்னும் 20 ரூபா வேணுமெண்டா வாங்க. இந்த கண்ணாடியெல்லாம் டிக்கெட்டு 4 பேருக்கு 100 ரூபா.
சுடுதண்ணி கிணறு டிக்கெட்.
எவ்வளோ நீங்கள் இலவசமாக வந்து பார்க்கலாம். இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இத்தனை கடை இருக்கேன். தொப்பியெல்லாம் கிடக்கு. இந்தா எல்லாரும் கூப்பிட்றாங்க. இந்த ஓடு வச்சு ஓடு. இந்தா பிள்ளையெல்லாம் ஓடி ஓடி நடக்கிறாள் உட்காந்துட்டு கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சரியா பெத்த பெத்த போயிட்டாங்க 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 அவங்கெல்லாம். ஆ ஓடு ஓடு, இந்த போ போ, அம்மா போயிட்டாங்க. ஓடு ஓடு, போட்டா பா பா வீட்டை. இந்த புள்ள வீட்டை போகிறதுக்கே ஐலாண்டுதான் இங்கே நிற்கணுமான்னு சொல்லி அப்படி நான் கிட்ட இருந்தா இது எல்லாரும் வந்து பாருங்க. சிங்கள ஆக்கள் வேணுமா, தமிழ் ஆக்கள் வேணுமா, முஸ்லீம் ஆக்கள் வேணுமா, எல்லாரும் இருக்கு. எல்லாரும் இங்கே வந்தோம் வரடம் தான் இது. கடைன்னு சொன்னால் கொஞ்சம் இல்லை. 5 ரூபா இருந்தாலே காணும் நம்ம வந்து போகிறதுக்கு. அப்புறம் தான் 5 ரூபா. இந்த வாகனம் எல்லாம் விற்பனை கிடக்கு. நீ இந்த வாகனம்லாம் விற்பனை கிடக்கு. நீங்கள் என்ன சொன்னால் இந்த வெஹிக்கிள் ஒன்று வந்து கிடக்கு. என்ன 50,000 கட்டி போட்டு நம்ம எடுத்து போகல வண்டியா. இதெல்லாம் எல்லாம் தான், எல்லாம் இந்த 5 லட்சம் கட்டி போட்டு இந்த வாகனத்தை எடுத்து போடலாம். லீசிங்கில் போட்டு எடுத்து போடலாம். உங்களுக்கு விரும்பின வாகனம் வந்து எடுக்கலாம். இவர் தான் இப்போ எடுக்க போகிறா இந்த வாகனத்தை. இது ஒரு வாகனம் எடுக்கிறது வந்து பார்த்தவர். ஆ இந்த பஸ் எல்லாம் கிடக்கு. எல்லாம் விற்பனை, எல்லாம் விற்பனைக்கு வந்து கிடக்கு சாமான் தான் இதெல்லாம். ஓ இந்த இவர் ஒரு வாகனம் எடுக்க போகிறாராம்.
பஸ் பஸ்
பஸ் எடுக்க போகிறாராம். எது வந்து எது எந்த வயசு உங்களுக்கு? ஆ அந்த வயசானே பாப்போம். வெளியே கேட்டு, வெளியே கேட்டு பாப்போம் அந்த வயசுன்னு போங்க.
20 கட்டி எடுக்கலாம்.
என்ன 20 லட்சமா?
ஓடி ஓடி. சரி சரி, நாங்கள் இனி ஆட்டோவில் ஏற அப்புறம் இனி போகத்தான்.
இனி வந்து நாங்கள் மாவுள் பீச்சில்.
இனி மாவல் பீச்சுக்கு போக போகிறோம். இனி ஹோட்டலுக்கு போகணும். எவ்வளோ வேலை கிடக்கு, இனி இருக்கு வேலை. பகுத்து பகுத்து வேலை கிடக்கு தான் நம்மளோட ஆட்டோ. நாங்கள் இனி ஏறுறோம். இந்த நாலஞ்சு ஆட்டோவில் வந்து நாங்கள் ஆட்கள் எல்லாம் பாருங்க. சரி.